தொலைக்காட்சி அப்போனா அந்த கேபிள் வராத காலம், கேபிள் வராம எல்லாமே ஆண்டனா வழியாக நம்ம இந்தியாவுடைய அரசாங்கத்தின் தொலைக்காட்சிகள் மட்டும்தான் தெரிஞ்ச ஒரு காலம். அந்த நேரத்தில் என்ன ராமாயணத்தை ஒளிபரப்பணும். எல்லா வீட்லயும் இந்து முஸ்லீம் அத்தனை வீட்லயும் அதுதான் பார்ப்பாங்க. அதுல ராமாயணத்தை போடும் பொழுது அது கற்பனைன்னு போடலங்க. நான் புண்படுத்துறது சொல்லல, எதை கற்பனைன்னு போட்டான்? அது முடிச்ச உடனே திப்பு சுல்தானை போட்டா எப்படி போட்டான்? இது யாரையும் குறிக்காது அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த திப்பு சுல்தான் வரலாறை பார்த்துட்டு ஓ முஸ்லிம்கள் வெள்ளக்காரனை இப்படிலாம் எதிர்த்து இருக்கிறானா என்று என்ன வரக்கூடாதான். அதுக்காக என்ன பண்ணிவிட்டா கதைன்ட்டான். எதிரா கதை? திப்பு சுல்தானுடைய சமாதி இருக்கு அது கதையா? அவன் கட்டின கோட்டை இருக்க அது கதையா? மசூல் இப்ப ஸ்ரீரங்கப்பட்டினம் இருக்குத அது கதையா? இந்த திண்டுக்கல் கோட்டை சாட்சி சொல்லுத அது கதையா? அடே திப்பு சுல்தான் ஒருத்தன் வாழ்ந்தது வரலாறு, அவன் கட்டிய கோட்டை கொத்தளங்கள் இன்னைக்கு நினைவாக இருந்து கொண்டிருக்கிறது. திருச்சி வரை அவன் ஆட்சி புரிந்திருக்கிறான். அங்க உட்கார்ந்து கொண்ட ஸ்ரீரங்கப்பட்டினத்தில் இருந்து கொண்டு திருச்சி வரை திண்டுக்கல் வரை அவனுடைய சாம்ராஜ்யத்தை விரிவுபடுத்திக் கொண்டு வந்தான். உன்னுடைய கட்டபொம்மனுடைய ஆட்களாக இருக்கிறவர்களுக்கெல்லாம் அடைக்கலம் கொடுத்தான். மருது பாண்டியர்களுடைய ஊமத்துறைக்கு அடைக்கலம் கொடுத்தான். அந்த பொம்பளை யாரு? வேலுநாச்சியார். வேலுநாச்சியாருக்கு அடைக்கலம் கொடுத்தான். இப்படி எல்லாருக்கும் வெள்ளக்காரனை எதிர்த்தவர்களுக்கெல்லாம் புகலிடம் கொடுத்தவன் யாரு? திப்பு சுல்தான். அவனுடைய வரலாறை போடும் பொழுது கற்பனைங்கிறான். எங்களை ஏன் புண்படுத்துறீங்கன்னு கேட்கிறேன். அரசாங்கத்தினுடைய செலவில் நடத்தப்படுகிற தொலைக்காட்சியில எங்களுடைய வீரம் வந்து ரெக்கார்ட் ஆகக்கூடாதா? எங்களுடைய தியாகம் தெரியக்கூடாதா? தெரிஞ்சா கேட்டுவங்க இருக்கா செய்யற துரோகமா? அப்ப இப்படி எல்லாம் செய்தார்கள். ஆனா நம்ம என்ன பண்ணணும்? இன்னைக்கு பார்க்கலாம், அதை இந்த இடத்துல பதிவு பண்ணி ஆக வேண்டும். தேவபந்துன்னு ஒரு ஏரியா இருக்கிறது உத்தரப்பிரதேசத்துல. இந்த இது பக்கத்துல இப்ப நொய்டா சொன்னாரு, நொய்டா நீ சிறுமிகள் எல்லாம் போட்டு போச்சு வச்சுக்கிறிய, அதுக்கு பக்கத்துல தான் இருக்கிறது. அந்த தேவபந்துங்கிற ஊருக்கு போனோம்னு சொன்னா நாங்கெல்லாம் போய் பார்த்திருக்கிறோம். அதை அங்க ஒரு பள்ளிவாசல். அந்த பள்ளிவாசலுக்கு பேர் என்ன? ஹூனி மஸ்ஜித். ஹூன் என்றால் என்ன? பார்சி மொழியில ரத்தம். ஹூனி மஸ்ஜித் என்றால் ரத்தக்கரை படிந்த பள்ளிவாசல். ஒரு பள்ளிவாசலுக்கு பேரே ஹூனி மஸ்ஜித் வச்சிருக்கிறான். என்னடான்னு போய் பார்த்தா அந்த பள்ளிவாசல்ல செவரெல்லாம் ரத்தக்கரையா இருக்கும். ரத்தக்கரைன்னா ரத்தத்துடைய கலர் இப்ப இருக்காது. அது நடந்து 60-70 வருஷம் ஆகிறது. அது மங்கலா போய் ஒரு அந்த திட்டு திட்டாக என்ன செய்யும், செவர்கள்ல இருக்கும். பெரிய பெரிய ஓட்டைகள், துப்பாக்கி பீரங்கி சுட்ட ஓட்டைகள்லாம் அதுல இருக்கும். என்னன்னு விசாரித்தா வெள்ளக்காரனை எதிர்த்து அந்த பள்ளியில இமாம் போராடுங்கள் என்ன செய்யறாரு, பிரச்சாரம் பண்றார். வெள்ளக்கார படம் நுழையுது. தொழுதுகிட்டு இருந்த மக்களை எல்லாம் சுட்டு தள்ளுறான். அந்த ரத்தக்கரை தான். அப்ப நம்ம எப்படிப்பட்ட சமுதாயம்? கோவில்கள்ல சுதந்திர பிரச்சாரம் பண்ணுனீங்களா?
சர்ச்சில் பண்ணிருப்பீங்களா? புத்த விகாரங்கள்ல பண்ணிருப்பீங்களா? சீக்கிய குருத்வாராக்கள்ல பண்ணிருப்பீங்களா? முஸ்லீமுடைய மாஸ்க்ல மட்டும்தான் பண்ணிருக்கிறோம். அட எல்லாரும் வழிபாட்டு தலத்தை வணக்கத்துக்கு வச்சிருந்தீங்க. நாங்கள் மாத்திரம்தான் எங்களுடைய வழிபாட்டு தலத்தை இறைவனை தொழுவதற்கும் பயன்படுத்தினோம், வெள்ளையர்களை விரட்டுவதற்கு கேந்திரமாக பயன்படுத்தினோம். அப்ப நீ என்ன வழங்கனே நமக்கு எந்த அளவுக்குன்னு சொன்னா, இன்னும் சொல்றேன் கேளுங்க.
திருக்குர்ஆன் தமிழாக்கம் பி Jainul Abdeen. தேவைப்படும் வசனங்களுக்கான தெளிவான விளக்கங்கள், அரபு கலை சொற்களுக்கான விளக்கங்கள், எந்த தலைப்பை பற்றிய வசனத்தையும் மிக எளிதாக தேடியெடுக்கும் வகையிலான விரிவான பொருள் அட்டவணை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலம் முதல் இன்று வரை Quran பாதுகாக்கப்பட்ட வரலாறு, Quran இறைவனின் வார்த்தைகள் என்பதற்கான அடுக்கடுக்கான சான்றுகள். இத்துடன் அழகிய வடிவமைப்பு, உயர்தரமான பைண்டிங். விலை ரூபாய் 200 மட்டுமே. வெளியீடு மூன் பப்ளிகேஷன், நம்பர் 3, போஸ்ட் ஆபீஸ் தெரு, மண்ணடி, சென்னை 1. Phone number 65690810.
Media world வழங்கும் புதிய தலைப்புகள்.
சத்தியத்தை சொல்பவர்கள் யார்? புதிய கொள்கையை சொல்பவர்கள் யார்? இந்திய முஸ்லிம்கள் நேற்று, இன்று, நாளை. புகை, மது, போதை ஒழிப்போம் வாருங்கள். மார்க்கத்தின் எச்சரிக்கை, சிந்திக்க தூண்டும் Islam, நபிமார்கள் வாழ்வு தரும் படிப்பினை, மூட நம்பிக்கை ஃபிர்தௌசி, ஆணவம் ஃபிர்தௌசி, ஏற்ற தாழ்வுகள் அல்தாஃபி, தீர விசாரித்தல் ரஹமத்துல்லா, Islam கூறும் சகோதரத்துவம் எம் எஸ் சுலைமான், சதாம் தூக்கும் சியாக்களின் மகிழ்ச்சியும் சம்சுலுகா ரஹ்மானி, இப்ராஹிம் நபி வாழ்க்கை தரும் படிப்பினை எம் ஐ சுலைமான், சர்ச்சார் கமிஷனும் இடஒதுக்கீடும் எஸ் எம் பாக்கர், எல்லா புகழும் இறைவனுக்கே எஸ் எம் பாக்கர், நம்ம ஊரு கல்யாணம் நபி வழியில் எஸ் எஸ் சைபுல்லா ஹாஜா, Islam த்தின் பார்வையில் சொந்த பந்தங்கள் அப்துல் நாசிர், நன்மையின் பக்கம் வாருங்கள் எம் ஐ சுலைமான், தீண்டாமை சம்சுல்லுஹா ரஹ்மானி, ஜகாத் ஒரு முறை கொடுத்தால் போதுமா? வாழ்நாளில் ஒரு முறை மட்டும் தான் கொடுக்க வேண்டுமா? கொடுத்த பொருட்களுக்கு திருப்பி திருப்பி கொடுக்க வேண்டுமா? எதிரெதிர் தரப்பு விவாதங்கள். சகோதரர் பி Jainul Abdeen அவர்களும் சகோதரர் நூர் முகமது பாக்கவி அவர்களும் நேரடியாக விவாதித்த ஜகாத் விவாதங்கள். சகோதரர் PJ அவர்கள் உரையாற்றிய 1000க்கு மேற்பட்ட தலைப்புகள் இப்போது வெளிவந்து விட்டது. கிடைக்கும் இடம் Media வேர்ல்ட், 81 அங்கப்ப நாயக்கன் தெரு, மண்ணடி, சென்னை 1. 9380967171.
9840194031 9444360006.
வெள்ளைக்காரனை எதிர்த்து அந்த பள்ளியில இமாம் போராடுங்கள் என்ன செய்யறாரு, பிரச்சாரம் பண்றார்.
வெள்ளக்கார படம் நுழையுது, தொழுதுகிட்டு இருந்த மக்களை எல்லாம் சுட்டு தள்ளுறான். அந்த ரத்தக்கரை தான். அப்ப நம்ம எப்படிப்பட்ட சமுதாயம்? கோவில்கள்ல சுதந்திர பிரச்சாரம் பண்ணுனீங்களா? சர்ச்சில் பண்ணிருப்பீங்களா? புத்த விகாரங்கள்ல பண்ணிருப்பீங்களா? சீக்கிய குருத்வாராக்கள்ல பண்ணிருப்பீங்களா? முஸ்லீமுடைய மாஸ்க்ல மட்டும்தான் பண்ணிருக்கிறோம். அட எல்லாரும் வழிபாட்டு தலத்தை வணக்கத்துக்கு வச்சிருந்தீங்க. நாங்கள் மாத்திரம்தான் எங்களுடைய வழிபாட்டு தலத்தை இறைவனை தொழுவதற்கும் பயன்படுத்தினோம், வெள்ளையர்களை விரட்டுவதற்கு கேந்திரமாக பயன்படுத்தினோம். அப்ப நீ என்ன வழங்கனே நமக்கு எந்த அளவுக்குன்னு சொன்னா, இன்னும் சொல்றேன் கேளுங்க. நம்ம அப்பன் பாட்டன்மார்கள் என்ன பண்ணாங்கன்னா, வெள்ளைக்காரனை விரட்டணும், அது மார்க்க கடமைட்டானுவோ. அப்ப நம்ம நல்ல தீவிரமா செய்வோம். ஜும்மாவில Bayan பண்ணிட்டானுவோ, வெள்ளைக்காரனை விரட்டுறது ஹராம், வெள்ளைக்காரனை இங்கிலீஷ் படிக்கிறது ஹராம், பேண்ட் போடுறது ஹராம், கிராப் போட்டுறது ஹராம். ஏன் வெள்ளைக்காரன் கிராப் போட்டுவான், அதனால நம்மளுக்கு என்ன செய்வாங்க, கிராப் போட்டக்கூடாதுவாங்க. நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது கிராப் போட்டணும்னு வைங்களேன், அஜர்த்து பின்னி எடுத்துருவாரு. மார்க்கல ஓத போவோமா, எப்படா நீ கிராப் வெட்டு காப்பி போய் மாதிரி வருவோம் பாரு. ஏன் அவருக்கு சட்டம் தெரியாது. அந்த காலத்துல என்ன சொல்லி தந்தானுவ, வெள்ளக்கார மாதிரி முடிவெட்டாத, வெள்ளக்கார மாதிரி பேண்ட் போடாத ஹராமு, இங்கிலீஷ் பேசாத ஹராமுன்ட்டானுவ. உடனே என்ன ஆச்சு, நம்ம ஆளுக்கு இங்கிலீஷையும் விட்டுப்புட்டு படிப்பையும் விட்டுப்புட்டு, வெள்ளக்காரன் படிப்பு தந்திருந்தான், நமக்குன்னு ஒரு கோட்டா ஒதுக்கி முஸ்லீம் படிச்சுக்கிறேன்னு சொன்னா, ஓம் படிப்பு எங்களுக்கு வேணாம்டான்னு சொல்லி என்ன ஒதுக்கிட்டு படிச்ச படிப்பையெல்லாம் வேணான்னு தியாகம் பண்ணிட்டு இன்னைக்கு தெருவுல நின்றுட்டு இருக்கிறீங்க. அவன் என்ன பண்ணா, வெள்ளைக்காரன் காலத்துல படிச்சான், பிள்ளைய படிக்க வச்சான், பேரனை படிக்க வச்சான், கொள்ளு பேரனை படிக்க வச்சான். நீங்க என்ன, என் புள்ள 5ஆம் கிளாஸ் புஸ்தகத்தை கொண்டு சந்தேகம் கேட்டா எனக்கு சொல்லித்தர தெரியல. ஏன்? நான் படிச்சான்னு எனக்கு தெரியும், என் பிள்ளைக்கு சொல்லிக் கொடுப்பேன். அப்ப நான் படிக்க போகாத காரணம் என்ன, எங்க பாப்பா படிக்கல. நாங்கெல்லாம் 5ஆம் கிளாஸ் நிப்பாட்டப்பட்டோம், 4ஆம் கிளாஸ் தாண்டோட படிச்சது போதும் தாண்டாங்க. ஏன்? எங்க பாப்பா படிக்கல, என்னை படிக்க வைக்காம போயிட்டாங்க. படிச்சது நான் ஒரு வேலைக்கு போயிருப்பேன்ல, நான் ஒரு அந்தஸ்தா இருந்திருப்பேனா இல்லையா உலகத்துல சொல்றேன். அப்ப இந்த மாதிரி படிக்க முடியாத ஒரு சமுதாயமாக ஆனது காரணம் என்ன? வெள்ளக்காரன் காலத்துல படிக்க வேணாம்னு நாங்க தியாகம் பண்ணணும், ஆங்கிலம் படிக்கிறது ஹராம் என்று சொன்னோம், தேசத்துக்காக வேண்டி, தேசத்தினுடைய விடுதலைக்காக வேண்டி இவ்வளவும் பண்ண ஒரு சமுதாயம் நமக்கு உரிமை இருக்கா இல்லையா? முதல் நீ விளங்கணும். வெள்ளக்காரனை விரட்டி ஜெயிச்ச சமுதாயம், இவர்கள் நம்முடைய உரிமையை பெற்றுக்கொள்ள முடியாத பலவீனமான சமுதாயம் கிடையாது, பெற முடியும். அதை உண்டாக்கி காட்டிருக்கிறோம். இந்த இடஒதுக்கீடு என்ற பிரச்சனையை கையில் எடுத்த பொழுது 10 வருஷத்துக்கு முன்னால், 11 வருஷத்துக்கு முன்னால் இப்போ பசுமையாக நினைவு இருக்கிறது. இந்த சமுதாயத்தில் அவலத்தை நாங்க பார்க்கிறோம். எப்படி பார்க்கிறோம்? அரசாங்கத்தில் 100 பேர் வேலைக்கு இருந்தால் 2 பேர் முஸ்லீம் இருக்கிறான். உயர் பதவி உயர் படிப்பு படித்தவர்கள் 100 பேர் இருந்தால், 100 டாக்டர் இருந்தால் 2 முஸ்லீம் இருக்கிறான். 100 வக்கீல் இருந்தால் 2 முஸ்லீம் இருக்கிறான். 100 என்ஜினியர் இருந்தால் 2 முஸ்லீம் இருக்கிறான். 100 IAS இருந்தால் 2 பேர் இருக்கிறான். 100 IPS இருந்தால் 2 பேர் இருக்கிறான். இந்த அளவுக்கு அவல நிலையாக இந்த சமுதாயம் இருக்கிறது என்பதற்காக Thowheedh பிரச்சாரத்தை செய்து கொண்டு வந்த நாங்கள் ஒட்டுமொத்த சமுதாயத்தை பற்றியும் சிந்திக்கிறோம். இதை இப்படி விட முடியாது. இதுக்கு என்ன காரணம்? ஏன் இப்படி இருக்கிறோம்? மற்றவெல்லாம் படிச்சு எங்கெங்க போய் கொண்டிருக்கும் போது நம்ம மட்டும் எப்படி கீழே கிடக்கிறோம்? ஒரு கண்டக்டர் வேலை கிடைக்க மாட்டேங்குது, ஒரு பஸ் ஓட்டக்கூடிய டிரைவர் வேலை இல்லையா எங்களுக்கு? ஒரு பியூன் வேலை, குமாஸ்தா வேலை இல்லையா? நீ போய் அரபுல ஒரு குமாஸ்தாக்கு என்ன சம்பளம் தெரியுமா? ஒரு பள்ளிக்கூடத்து வாத்தியாருக்கு என்ன சம்பளம்? 20,000 ரூபாய் உனக்கு சம்பளம் கிடைக்குது. நீ 10,000 ரூபாய்க்கு அரபு நாட்டுல போய் மாடு மேய்க்கிற, ஒட்டகம் மேய்க்கிற. ஒரு குமாஸ்தாவுக்கு 20,000 சம்பளம். ரிட்டையர்ட் ஆனா பாதி சம்பளம் பென்ஷன் சாகுற வரைக்கும். அவன் பொண்டாட்டிக்கு சம்பளம் பென்ஷன் வருது. எப்படிப்பட்ட ஒரு லைஃப் அது? அதெல்லாம் நீ அனுபவிச்சு பார்த்திருக்கிறியா? நம்ம என்ன பொண்டாட்டியும் விட்டு விட்டு, பிள்ளையும் விட்டு விட்டு, இளமையும் விட்டுட்டு, சந்தோஷத்தையும் விட்டுட்டு நாங்க பிரான்சுக்கு போறோம், நாங்க துபாய்க்கு போறோம். ஏன் போற? இங்க கேளு, பிரான்ஸை விட இங்க நீ சம்பாரி, இளமை அனுபவி, இளமை என்ற பாக்கியத்தை ஒழுங்காக பயன்படுத்தி. அல்லாஹ் கொடுக்கிற அந்த இன்பத்தை எல்லாம் விட்டுட்டு 75 வயசுல வருவார், தாயகத்துக்கு வருவார். எதுக்கு? பொண்டாட்டியோட சேர்ந்து இருக்க போறாராம். 75 வயசுல என்ன பண்ண போறீங்க? சிந்திக்க மாட்டீங்களா? விளங்க மாட்டீங்களா? இதுதான் முக்கியம். காசு தான் முக்கியமா? ஏன் உங்களுக்கு அந்த உணர்வு வரல? இருக்கிற இடத்துல இருந்து போர் குணம் வேணும் ஒரு மனிதனுக்கு. நம்ம அப்பம் பாட்டனுக்கு இருந்த அந்த போர் குணம் மட்டும் இருந்தா உனக்கு இந்த இழிவு வந்திருக்காது. எதுக்கு நீ ஓடுற நாட்டை விட்டு? இந்த நாட்டிலே அந்த வேலையை வாங்க முடியும், அதை சம்பாதிக்க முடியும், இதை விட நல்லா இருக்க முடியும். பொண்டாட்டி பிள்ளையோட சந்தோஷமா இருந்துகிட்டு. உன் பிள்ளை யாருன்னு உனக்கு தெரியல, இந்த மாமா யாருன்னு கேட்கறான். போயிட்டு 20 வருஷம் கழிச்சு வருவாரா, இந்த மாமா யாருன்னு கேட்கறான். இது நம்ம வாழ்க்கை. போன்ல குடும்பம் நடத்துற நம்ம வாழ்க்கை. இது மாத்த வேணாமா? இப்படி ஏதான் நம்மளா இப்படி நாசமா போயிட்டோம். நம்ம புள்ள குட்டிகள் இப்படி போகணுமா? நம்ம சந்ததிகள் இப்படி போகணுமா? நம்ம தலைமுறை இப்படி போகணுமா? 55 60 வருஷம் வாயை திறக்காம ஊமையா போயிட்டாங்க. இனிமேல் அப்படி இருக்கணுமா? அன்னைக்கு ஒரு நியாயம் இருந்தது, வாயை திறக்க முடியல. ஏன்? பாகிஸ்தான் பிரியுது. பிரிஞ்ச உடனே வந்துட்டான், நம்ம தான் பிரிச்சோம், நம்ம தான் போகாம இருந்தோம். பிரிச்சுக்கிட்டுலாம் யாரும் போகல. முதல்ல சாதாரண ஒரு விஷயத்தை வழங்கிக் கொள்ளணும். இந்த பாகிஸ்தான் பாகிஸ்தான்ங்கிறாங்களே, இங்க உள்ள முஸ்லீம் எல்லாம் போய் உண்டானதா பாகிஸ்தான்? கிடையாது. பஞ்சாப் என்று ஒரு மாகாணம், இந்தியாவில் இருந்தது. வங்காளம் என்று ஒரு மாகாணம் இருந்தது. அந்த வங்காளத்துல பாதியில முஸ்லிம்கள் மெஜாரிட்டியாக இருந்தார்கள், ஒரு பாதியில இந்துக்கள் மெஜாரிட்டியாக இருந்தார்கள். பஞ்சாப்ல ஒரு பாதியில முஸ்லிம்கள் மெஜாரிட்டியாக இருந்தார்கள், இன்னொரு பாதியில இந்து சீக்கியர்கள் மெஜாரிட்டியாக இருந்தார்கள். இந்த நேரத்தில் பிரியும் போய் என்ன பண்ணிட்டான்னு கேட்டா, முஸ்லிம் இருந்தாலும் பஞ்சாப் அதை அப்படியே அறுத்து பாகிஸ்தான். அட மண்ணோட தான் போனானே தவிர இங்க இருந்து எடுத்தறி எவனும் போகல. காரைக்கால இருந்து போய் பாகிஸ்தான் உண்டாக்கணுமா? நாகூர்ல இருந்து போய் தான் பாகிஸ்தான் உண்டாக்கணுமா? நாகப்பட்டினம் நாங்க யாராவது போனோமா? அவன் மண்ணில் அவன் இருக்கிறான், நீ அறுத்து விட்டுட்ட, நாங்க நாட்டை விட்டுட்டு போகல. அப்ப இந்த பஞ்சாப ரெண்டா பிரிச்சு மேற்கு பஞ்சாப் என்ன செஞ்சிட்டான், கிழக்கு பஞ்சாப மேற்கு பஞ்சாப் அங்க வச்சுட்டான், கிழக்கு பஞ்சாப் அங்க வச்சுக்கிட்டான். அத பஞ்சாப்ங்கிறான், அத பாகிஸ்தான்ங்கிறான். பஞ்சாப் என்ற மாநிலத்தை ரெண்டா பிரிச்சு ஒரு பகுதி முஸ்லீம் இருந்த பகுதியை பாகிஸ்தான் என்று பெயர் சூட்டி அறுத்து விட்டது நீனா நாங்களா? இந்த நாட்டில் நாங்க போனோமா? கூப்பிட்டாங்களே, நமக்குன்னு ஒரு நாடு வந்துருச்சு வாங்கன்னு கூப்பிட்டான். இப்படிலாம் துரோகம் பண்ணி எங்களை நீங்க வந்து கழுத்தறுப்பேன்னு தெரிஞ்சா, இப்படிலாம் முதுகுல குத்துவேன்னு தெரிஞ்சா, இப்படிலாம் எங்களை அவமானப்படுத்துவேன்னு தெரிஞ்சா அப்படியே போயிருக்கலாம் போல இருக்குது. கூப்பிட்டும் போகாத சமுதாயங்க. நமக்குன்னு ஒரு நாடு உருவாகிற நேரத்தில் கூட.